கொண்டு வந்துள்ள மூன்று குற்றவியல் சட்டங்களும் பலவிதமான அடிப்படை உரிமைகளை மீறுவதாக உள்ளது. இந்த சட்டங்களை எதிர்த்து ஜாக் அமைப்பானது தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. மத்திய அரசு உடனடியாக இந்த கருப்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் பல்வேறு போராட்டங்களை ஜாக் ஆனது தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறது. இன்றைய பொதுக்குழு கூட்டத்திலே அதாவது இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்ல வேண்டும், மத்திய அரசுக்கு இந்த போராட்டத்தினுடைய வீரியத்தை எடுத்து கூற வேண்டும் என்ற நிலையிலே இந்த போராட்டத்தினை டெல்லியிலே இந்த மாத இறுதிக்குள் மாபெரும் போராட்டம் ஒன்றை நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கடுத்து பல்வேறு நிலையிலே உள்ள எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் முக்கிய தலைவர்களை சந்தித்து ஜாக்கினுடைய நிலைப்பாடு என்ன, அதற்கு அவர்களுடைய அவருடைய உதவியை நாடி பாராளுமன்றத்திலே மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜாக் உறுதி பூண்டுள்ளது. அதே போன்று பாராளுமன்றத்திலே நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு, டெல்லியில் நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த இந்த நிலையிலே பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று சட்ட எரிப்பு நடத்துவதாக தீர்மானம் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த புதிய சட்டங்களை திரும்ப பெறும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது. ஆகவே இந்த போராட்டத்தின் வீரியத்தை அவர்கள் கண்டு இந்த புதிய கருப்பு சட்டங்களை திரும்ப பெற வேண்டும். அவர்கள் கொண்டு வந்து சட்டங்களானது பிரிட்டிஷ்காரர் இருந்தபோது கொண்டு வந்த சட்டங்களை விட மிக கொடுமையான சட்டம். அது பொதுமக்களுக்கு அவர்களுக்கு செல்ல வேண்டும். ஆகவே அதற்கான முயற்சிகளை ஜாக் எடுத்துக்கொள்ளும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன். நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் தொடரும். அது பதினஞ்சாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை தொடரும் என்று ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டுள்ளது. டெல்லி போராட்டம் இந்த மாத இறுதிக்குள் நடைபெறும். ஆனால் எந்த தேதி என்று உடனடியாக அறிவிக்க முடியாது. காரணம், பர்மிஷன் எல்லாம் வாங்க வேண்டி இருக்கின்றது. ஆகவே முப்பதாம் தேதிக்குள் இந்த போராட்டம், டெல்லி போராட்டம் நடைபெறும்.